இது ஒரு வரலாற்று பிழையை ஜோர்தானுடைய மன்னர் இரண்டாம் அப்துல்லா செய்திருக்கிறார். இந்த ஜோர்தானுக்கும் எகிப்துக்கும் இதே வாதத்தை தான் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைக்கிறார். இந்த ஜோர்தானுடைய மன்னர் இப்பவே கால நக்கிற வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. எகிப்து என்ன செய்ய போகிறதுங்கிற கேள்வி அடுத்ததாக இருக்கிறது. இவங்க எல்லாம் உடனடியாக போய் சரண்டர் ஆகி நாங்கள் உங்களோட தான் நிற்போம், நீங்கள் சொல்றதை கேட்போம்னு கை கட்டி நிற்கிற போது எவ்வளோ கெத்தா நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், நீங்கள் உதவியத்தா தராம போ, நீ உதவி செய்கிறாங்கிறதுக்காக அங்கே நடக்கிற அநியாயத்தை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? டாக்டர் அபூ சஃபியா அவர்களை நேரடியாக சிறைக்கு சென்று மனித உரிமைகள் வழக்கறிஞர், அவருடைய வழக்கறிஞர் சென்று சந்தித்திருக்கிறார். நாங்கள் பணைய கைதிகள் விடுதலையை தொடர்வோம் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன்றைய தினம் காசாவிலே Ceasefire யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இருபத்தி ஆறாவது நாளாக என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் பார்க்க இருக்கிறோம். காசாவினுடைய யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு கட்டமாக உள்ளே வரவேண்டிய மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்படுகிறது, ஒப்பந்த பிரகாரம் இஸ்ரேல் நடந்து கொள்ளவில்லை என்கிற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பணைய கைதிகள் விடுதலையை இடைநிறுத்துவதாக நான்கு நாட்களுக்கு முன்பதாக அறிவித்திருந்தார்கள். ஒப்பந்த பிரகாரம் எதிர்வருகிற சனிக்கிழமை நாளை மறுநாள் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். ஆனால் அதனை நாங்கள் விடுதலை செய்ய மாட்டோம் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அறிவித்திருந்த நிலையில இன்றைய தினம் மீண்டும் பணைய கைதிகள் விடுதலை தொடரும் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். அது சம்பந்தமான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பதாக இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில் என்கிற இன்னும் பல முக்கியமான செய்திகளை ஆரம்பமாக பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், காசாவில் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிற அதே நேரம் வெஸ்ட் பேங்க் என்று சொல்லப்படக்கூடிய மேற்கு கரையினுடைய நகரங்கள்ல என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறது. குறிப்பாக நூர் ஷம்ஸ், ஜெனின், துல்கரேம் பகுதிகளில் இந்த தாக்குதல்கள் உக்கிரமாக நடத்தப்பட்டு வருகிற நேரத்தில் இதுவரைக்கும் இந்த நான்கு வாரங்களுக்கு உள்ளாக கிட்டத்தட்ட ஒரு மாதங்களுக்குள்ளாக துல்கரேம், நூர் ஷம்ஸ், தூபாஸ் போன்ற பகுதிகளில் இருந்து நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அகதிகளாக வெளியேறி இருக்கிறார்கள் இந்த தாக்குதல்களினால் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கும் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இடையிலே நடைபெற்ற சண்டைகளில் துல்கரேம் பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய முக்கியஸ்தராக கருதப்படுகிற கலீல் முஸ்தபா அமர் என்கிறவர் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்திகள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு காலையில தெற்கு காசா, காசாவினுடைய ஹான் யூனுஸ் பகுதிகளில் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய பார்டர் பகுதிகளில் ஒரு குண்டுவெடிப்பு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்கிற செய்திகளை அல் ஜசீரா பதிவு செய்திருந்த அதே நேரம் அதிலே யார் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவரவில்லை. இந்த குண்டு வெடிக்கிற நேரம் எல்லாம் எப்படியான நேரம் என்று கேட்டால், பணைய கைதிகள் விடுதலை நடக்குமா நடக்காதா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன சொல்ல போகிறது என்கிற ஒரு உக்கிரமான டென்ஷன் டைமாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் இந்த குண்டு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருந்தது என்கிற செய்திகள் பதிவாகி இருந்த அதே நேரம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சொன்னது சொன்னபடி சனிக்கிழமை பணைய கைதிகள் விடுதலை நடக்காவிட்டால் காசாவிலே யுத்தம் தொடரும் என்று அறிவித்திருந்தார். அவருடைய பாதுகாப்பு மந்திரியும் கூட என்ன சொல்லியிருந்தார்னா, காசாவை நாங்கள் நரக படுகொலியாக்குவோம், உக்கிரமான தாக்குதல்களுக்கு எங்களுடைய ராணுவம் தயாராகி வருகிறது என்கிற பேச்சுக்களை எல்லாம் அவர்கள் தொடர்ந்து பேசி வந்து கொண்டிருந்ததை கடந்த சில நாட்களாகவே நம்ம பார்க்க முடிந்தது. அதற்கு ஒத்து ஊதுவதை போல அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் மீண்டும் மீண்டும் இது தொடர்பான கருத்துக்களையும் பேசி வருகிறார். இந்த நிலையில தான் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக காசாவிலே உக்கிரமான யுத்தம் நடைபெற்று வருகிற நேரத்தில் கமால் அத்வான் மருத்துவமனையினுடைய மருத்துவர் டாக்டர் அபு சஃபியா அவர்கள் அதிரடியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். டாக்டர் அபு சஃபியா அவர்கள் ஒன் மேன் ஆர்மியாக, ஒரு தனி மனிதனாக நின்று கொண்டு கமால் அத்வான் மருத்துவமனையை மொத்தமாக நடத்தி வந்தார். அவர் மீதே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியும் கூட இரண்டு நாட்கள் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுவிட்டு எழுந்து வந்து மக்களுக்காக தன்னுடைய பணியை தொடர்ந்தவர். படிப்பு அளவில் எடுத்துக்கிட்டோம்னா சிறுவர் நோய் மருத்துவராக, ஸ்பெஷல் டாக்டராக பட்டம் பெற்றிருந்தாலும் அவருடைய பணிகள் அத்தனையும் அத்தனை பேருக்குமானதாகத்தான் இந்த யுத்த காலத்திலே தொடர்ந்து வந்தது. எனவேதான் அவருடைய பணிகளை நிறுத்தும் விதமாக அவரை அதிரடியாக கைது செய்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். ஐம்பத்தி ஒரு வயதான டாக்டர் அபு சஃபியா அவர்கள் இஸ்ரேலுடைய நெகவ் பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையில் ஆரம்பமாக அடைக்கப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு அங்கிருந்து கொண்டு வரப்பட்டவர் இப்பொழுது பாலஸ்தீன கைதிகள் எங்கு அடைக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த ஆஃபர் சிறையில தான் அடைக்கப்பட்டிருக்கிறார். டாக்டர் அபு சஃபியா அவர்களை நேரடியாக சிறைக்கு சென்று மனித உரிமைகள் வழக்கறிஞர், அவருடைய வழக்கறிஞர் சென்று சந்தித்திருக்கிறார். சந்தித்ததற்கு பிறகு அவர் அல் ஜசீரா அளித்திருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, எக்காரணம் கொண்டும் டாக்டர் மீது நடத்தப்படுகிற அநியாயங்களை சகித்துக் கொள்ள முடியாது, அவர் உடல் அளவிலும் மனதளவிலும் நூறு சதவீதம் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகிறார் என்கிற தகவல்களை இன்றைக்கு அவரை சந்தித்த அவருடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் அல் ஜசீராவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இன்றைக்கு திடீரென அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணினார்னா ஒரு Video பதிவை வெளியிட்டிருக்கிறார். அந்த Video பதிவு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, அருமையான மிகச்சிறந்த ஜோர்தானிய மக்களுக்கு நான் சொல்ல வருவது என்றுதான் அவர் அதிலே பேசியிருக்கிறார். சில பேர் சிலதை சொன்னா ஏத்துக்கிறதுக்கே யோசனையா இருக்கும். டொனால்ட் ட்ரம்ப் மாதிரி ஆட்கள் அருமையான அன்பான பண்பான மக்களே என்று சொல்லி ரொம்ப பணிஞ்சு வந்து பேசினாங்கன்னா இது யதார்த்தமாண்டு யோசிக்க தோன்றுமா இல்லையா? அந்த மாதிரி அவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் என்ன பண்றாருன்னு கேட்டால், ஜோர்தான் மன்னரை புகழ்ந்து அவருடைய செயல்பாடுகளை பாராட்டி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் மிக முக்கியமாக இடம்பெறக்கூடிய தகவல்கள், ஜோர்தானுடைய மக்களே மனிதர்களே என்று அழைக்கிறார். நீங்கள் ஒரு அழகான இனக்குழுவை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறாரு. அளப்பரிய புத்திசாலித்தனமும் ஆற்றலும் கொண்ட அற்புதமான மக்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள பாராட்டி புகழ்ந்து தள்ளுறாரு. உங்களுக்கு ஒரு மகத்தான கண்ணியமான மனிதர் கிடைத்திருக்கிறார் என்று நான் சொல்ல நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, உலகில் உண்மையான தலை சிறந்த தலைவர்களில் உங்களுடைய நாட்டு மன்னர் அப்துல்லா இரண்டாம் அப்துல்லாவும் ஒருவர் என்றும், நீங்கள் அவரை பெற்றிருப்பது உங்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் என்றும் அவர் இன்றைக்கு பாராட்டு மலையே பொழிஞ்சு முடிச்சிட்டார். இது எப்படி இருக்கு தெரியுமா? உன்னை நான் நான் இப்படி வருவேன், இப்படியெல்லாம் பேசுவேன், நான் போந்த பிறகு ஒரு Video போட்டுவிட்டுறணும், நம்மளை கொஞ்சம் தூக்கி விட்டுருங்க, நான் முடியாது முடியாதும்பேன், நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும், நான் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், என்ன கொஞ்சம் புகழ்ந்து விட்டீங்கன்னா என் மக்களை நான் சமாதானப்படுத்திக்கிறேங்கிற விதமாக நேற்றைய வீடியோவிலே நம்ம சொன்னோம். இது ஒரு வரலாற்று பிழையை ஜோர்தானுடைய மன்னர் இரண்டாம் அப்துல்லா செய்திருக்கிறார். அவர் இப்படி மெனக்கெட்டு போய் உடனடியாக டொனால்ட் ட்ரம்பை சந்திச்சிருக்கவே கூடாது. சந்தித்ததோடு அவருக்கு முன்னாடியே ட்ரம்ப் வந்து இந்த காசா வெளியேற்றத்தை பற்றி பேசியிருக்கிறார். நேற்று அது சம்பந்தமான நம்முடைய வீடியோவில் விரிவாக பேசியிருக்கிறோம். இன்னைக்கு என்ன பண்றாருன்னு கேட்டா, உடனடியாக ஜோர்தானுடைய மக்களை பாராட்டி சீராட்டி வீடியோவை போட்டு ரெண்டாம் அப்துல்லா அவருடைய மன்னரை பற்றியும் பாராட்டி மலையே பொழிஞ்சிருக்கிறார். இது எதற்கான முன்னோட்டம், எதற்கான இந்த வேலை நடக்கிறது, எதை மறைப்பதற்காக செய்கிறார்கள் என்று பார்க்கிற போது, காசாவினுடைய மக்களை வெளியேற்றுவதற்காக, ஜோர்தானுடைய மக்களை கண்ட்ரோல் பண்ணுவதற்காக அவர்கள் மீது பாசம் இருப்பதை போன்று டொனால்ட் ட்ரம்ப் இந்த வீடியோவை வெளியிட்டிருப்பதை நம்ம அவதானிக்க முடிகிறது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல்பாடுகளுக்கு ஜோர்தான் இசைவாக்கம் அடைந்து விடும், கிட்டத்தட்ட அடைந்திருக்கிறது. அவருடைய மன்னரை அவர்கள் வாங்கி இருக்கிறார்கள் என்பது மிக தெளிவாக இந்த வீடியோக்களில் நமக்கு புலப்படுகிறது. பல ரஹ்மான் இருக்கிறான், அல்லாஹ் இருக்கிறான். அந்த மக்களுக்காக, அப்பாவி மக்களுக்காக அவனுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் இன்றைக்கு பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மெக்ரான் அவர்களும் ஜெர்மனுடைய அதிபரும் மிக கடுமையான தொனியில் டொனால்ட் ட்ரம்பினுடைய காசா மக்களுடைய வெளியேற்றம் தொடர்பான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இம்மானுவேல் மெக்ரான் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவருங்கிறது எங்களுக்கு தெரியும். டொனால்ட் ட்ரம்ப்புடைய பிசினஸ்கள் அதுவும் ஒன்று. ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவருங்கிறதுக்காக காசாவை ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ற மாதிரி நினைச்சிடக்கூடாது. பக்கம் பக்கமா பிரிச்சு ஒவ்வொருத்தருக்கும் வித்து போடலாம்னு நினைச்சிடாதீங்க, அது நடக்கவே நடக்காது. அன்பிற்கினிய பாலஸ்தீன மக்களே என்று அழைத்து தான் பாலஸ்தீன மக்களுக்காக நாங்கள் நிற்போம், காசாவில இருந்து அந்த மக்களை வெளியேற்றக்கூடாது என்று சொல்லி இத்தனை நாட்களாக அமெரிக்கா பக்கம் இருந்த பிரான்சும் ஜெர்மனும் கூட அமெரிக்காவுக்கு எதிராக மாறி நிற்கக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. உண்மையிலேயே இதுவும் பாராட்டுக்குரியதுதான். இந்த நிலையில தான் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் யுஏஇனுடைய ஜனாதிபதி அதிபராக இருக்கக்கூடிய ஷேக் முகமது பின் சயீத் அன் நஹ்யான் அவர்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இவங்களை பொறுத்தவரையில இவங்க இஸ்ரேலுக்கு அங்கீகாரம் கொடுத்த அரபு நாடுகளில் மிக முக்கியமானவர்கள். இஸ்ரேலை ஒரு தனி நாடாக அங்கீகரித்திருக்கக்கூடிய நாடுகள்ல யுஏஇ, பஹ்ரைன், அதே போன்று ஈஜிப்ட் வருவாங்க, மொரோக்கோ, இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் அவர்களை அங்கீகரித்திருக்கிறார்கள். அதுலயும் கொஞ்சம் கூடுதலாக அங்கீகாரம் கொடுத்திருக்கக்கூடியவங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களாகத்தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது இன்றைக்கு அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, அமெரிக்காவினுடைய வெளியுறவு அமைச்சராக இருக்கக்கூடிய மார்க்கோ ரூபியோவுக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்து பேசியிருக்கிறார். அந்த பேச்சில் அவர் என்ன சொல்றாருன்னா, காசா மக்களை வெளியேற்றுவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும், இஸ்ரேலுக்கு அது த்ரெட்னா இருக்குது, இஸ்ரேலுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்குதுங்கிற கதையெல்லாம் அவங்க சொல்லுவாங்களா இருந்தா அதுக்கு என்ன மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணணும்னு சொல்லுங்க. ரெண்டு நாடும் சண்டை பிடிக்காம தனித்தனிய நாடாக ஆக்குவதுதான் இதற்கு தீர்வே தவிர அவர்களை வெளியேற்றுவதை ஒரு நாளும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி இரட்டை நாடுகள், இரண்டு தேசங்கள் என்பதை வலியுறுத்தி இருக்கிறது யுஏஇ என்கிற ஐக்கிய அரபு ராச்சியம் என்பதும் இன்றைக்கு மிக முக்கியமான செய்தியாக இருக்கிற அதே நேரம் சற்று நேரத்துக்கு முன்பதாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நாங்கள் பணைய கைதிகள் விடுதலையை தொடர்வோம் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். பணைய கைதிகளுடைய விடுதலை இன்ஷா அல்லாஹ் சனிக்கிழமை மீண்டும் நடைபெற இருக்கிறது. கெய்ரோவில் மூன்று நாட்களாக பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. அதுல பாலஸ்தீன விடுதலை அமைப்பு முன்வைத்த கோரிக்கை என்னன்னு சொன்னா, எங்களுக்கு தேவையான உணவுகள் உள்ளே வர வேண்டும், அறுநூறு ட்ரக்குகள்ல உணவுகள் மருந்துகள் ஒவ்வொரு நாளும் அனுப்பப்பட வேண்டும், அறுநூறு பிளஸ் ட்ரக்குகள். அதே போன்று மக்களுக்கு தேவையான டென்ட் வேணும், அவர்களுக்கு தேவையான படுக்கை, அந்த அந்த மாதிரி அவர்களுடைய வீடுகளுக்கு பதிலாக இருக்கக்கூடிய கூடாரங்கள், அந்த ஐட்டங்கள் வேணும். சாதாரண டென்ட்டையும் அவங்க கேட்குறாங்க. இந்த லாரி செட்டப்ல இருக்கக்கூடிய, கண்டெய்னர் செட்டப்ல இருக்கக்கூடிய வீடுகளையும் அவங்க கேட்குறாங்க. இந்த மாதிரி வீடுகளும் எங்களுக்கு வர வேண்டும். அதே போன்று புல்டோசர் போன்ற ஐட்டங்களும் எங்களுக்கு தேவை. இந்த இடிபாடுகளில் சிக்கியிருக்கக்கூடிய மக்களை ஜனாசாக்களையாவது மீட்டெடுக்கிறதுக்கு என்கிற அந்த கோரிக்கைகள்லாம் அவங்க வச்சிருந்தாங்க. அதே போன்று யுத்த நிறுத்தத்தை மீறி தாக்குதல் நடத்தக்கூடாது காசாவுக்குள்ள என்கிற கோரிக்கைகள் தான் அவர்கள் பெரும்பாலும் வைத்திருந்த கோரிக்கை. இந்த எல்லா கோரிக்கைகளையும் தற்போது இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அறுநூறு பிளஸ் ட்ரக்குகளை நாங்கள் உள்ள அனுப்புவோம், உங்களுக்கு தேவையான புல்டோசர்கள் வரும், உங்களுக்கு நீங்க கேட்கறதெல்லாம் நாங்கள் தருவோம், எங்களை பணைய கைதிகளை தந்துருங்க, இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் இனிமேல் கரெக்டாக கடைபிடிக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார். இதுல என்ன கவனிக்கணும்னு கேட்டா, டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டி இருந்தாரு, பெஞ்சமின் நெத்தன்யாகு மிரட்டி இருந்தாரு. அந்த மிரட்டல் எல்லாம் இங்க எடுபடாம என்ன ஆகுதுன்னு கேட்டா, பேச்சுவார்த்தையில கெய்ரோவில் இப்ப நடத்தித்தான் இந்த தீர்வுக்கு வந்திருக்கிறார்கள். கத்தாரும் ஈஜிப்தும் பேச்சுவார்த்தையில கலந்து கொண்டாங்க, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கலந்து கொண்டது. எங்களுக்கு தேவையானதை எல்லாம் நீங்கள் தந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தேவையானதை நாங்கள் தந்து விடுவோம் என்று சொல்லி மேற்கொள்ளப்பட்ட அந்த தீர்மானங்களின் அடிப்படையில் நிறைய அரச அரச சார்பற்ற நிறுவனங்களுடைய உதவித்தொகைகளை உள்ளே அனுப்புவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அந்த செய்தியை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அறிவித்த அடுத்த கணமே உள்ள நிறைய ட்ரக்குகள் வர ஆரம்பித்திருக்கிறது, உதவிகள் கொண்டு வர ஆரம்பித்திருக்கிறார்கள். சனிக்கிழமை மீண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு விடுதலை செய்ய போகிறது என்கிற செய்திகள் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு யுத்தம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்கிற மகிழ்ச்சியான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், இந்த பாலஸ்தீன விவகாரத்தில் இறங்கி உள்ளபூர்வமா அரபு நாடுகளை மிஞ்சி செயல்பட்ட ஒரு குரூப் இருப்பாங்கன்னு சொன்னா சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்க மக்கள். இந்த தென்னாப்பிரிக்காவினுடைய வரலாறை பற்றி நம்ம தெரியும் போது நெல்சன் மண்டேலாவினுடைய நாடு அது. இந்த நாட்டை கருப்பினத்தவர்கள் என்பதற்காகவே அடிமைப்படுத்தி வைத்திருந்த நிலையில அந்த நாட்டை மீட்டெடுத்த தலைவர் அவர்தான். மீட்டெடுத்தது மட்டுமல்லாமல் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சுதந்திரம் கிடைத்த அன்றைய தினம் நெல்சன் மண்டேலா உரையாற்றும் போது என்ன சொன்னார்னா, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டதாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். நமக்கு சுதந்திரம் கிடைக்கவே இல்லை. நமக்கு எப்பொழுது சுதந்திரம் கிடைக்கும் என்றால் பாலஸ்தீனம் என்றைக்கு தனி நாடாக அங்கீகரிக்கப்படுகிறதோ அன்றைக்குத்தான் நமக்கும் சுதந்திரம் கிடைக்கும் என்கிற ஒரு அழகான தத்துவத்தை முன்வைத்தவர் நெல்சன் மண்டேலா. அந்த நெல்சன் மண்டேலாவினுடைய கொள்கை கோட்பாடுகளை பின்பற்றக்கூடிய சவுத் ஆப்பிரிக்கா தான் ஐசிசியில போய் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு எதிராக வழக்கு தாக்கல் பண்ணாங்க. அந்த வழக்குல தான் எந்த நாட்டுக்கும் போக முடியாம சுத்திக்கிட்டு தடுமாற வேண்டிய அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, யுஎஸ்எய்ட் என்கிற அமெரிக்காவினுடைய உதவி திட்டம் பெரும்பாலும் அனைத்து நாடுகளுக்கும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இலங்கை போன்ற நாடுகளை பெரும் சிக்கல்களால் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்த யுஎஸ்எய்ட் என்கிற திட்டத்தினூடாக அமெரிக்கா உதவிகளை செய்து வந்தது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்ததோட யுஎஸ்எய்டை உடனடியாக நிறுத்தி இருக்கிறார். யுஎஸ்எய்டில் இருந்து எந்த விதமான கொடுப்பனவுகளும் பணங்களும் உதவிகளும் எந்த நாட்டுக்கும் கிடைக்காது என்கிற நிலையில சவுத் ஆப்பிரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருக்கிறதுனால நீங்க வழக்கை விட்ரா பண்ணுவீங்களாக இருந்தா உங்களுக்கு யுஎஸ்எய்டுடைய உதவிகள் கிடைக்கும் என்று அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்திருந்த போதும் இன்றைக்கு சவுத் ஆப்பிரிக்காவினுடைய வெளிவிவகார அமைச்சர் ரொனால்ட் லமோலா இவர்தான் அவர் அறிவித்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு நீங்கள் தருகிற யுஎஸ்எய்டினுடைய எந்த உதவித்தொகையையும் தருவதை நிறுத்துவதால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த கஷ்டத்தை நாங்கள் சகிச்சு கொள்ள தயாராக இருக்கிறோம். எக்காரணம் கொண்டும் இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் தாக்கல் செய்த வழக்கை விட்ரோ பண்ண முடியாது, அந்த வழக்கு வழக்காகவே இருக்கும், இஸ்ரேல் பிரதமர் கைது செய்யப்பட வேண்டும், நீங்க எங்களுக்கு உதவி தர்றீங்கிறதுக்காக இந்த அநியாயத்தை பார்த்துக்கிட்டு நாங்கள் சும்மா இருக்கணுமா? இல்லை, என்ன நீங்க கவனிக்கணும் தெரியுமா, இந்த ஜோர்தானுக்கும் எகிப்துக்கும் இதே வாதத்தை தான் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைக்கிறாரு. நீங்க கட்டுப்படலைன்னா காசா மக்களை உங்க நாட்டுக்குள்ள நீங்க எடுத்துக்கிட்டு காசாவை எங்களுக்கு தரலைன்னு சொன்னா உங்களுக்கு தர்ற உதவிகளை நாங்க நிறுத்துவோம்ங்கிறாரு. இந்த ஜோர்தானுடைய மன்னர் இப்பவே கால நக்கிற வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு.
எகிப்து என்ன செய்ய போகிறதுங்கிற கேள்வி அடுத்ததாக இருக்கிறது. இவங்க எல்லாம் உடனடியாக போய் சரண்டர் ஆகி நாங்கள் உங்களோட தான் நிற்போம், நீங்கள் சொல்றதை கேட்போம்னு கை கட்டி நிற்கிற போது எவ்வளோ கெத்தா நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், நீங்கள் உதவியத்தா தராம போ, நீ உதவி செய்கிறாங்கிறதுக்காக அங்கே நடக்கிற அநியாயத்தை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? போட்ட வழக்கு போட்டதாகவே இருக்கும், வழக்கை பேசுவோம், அந்த ஆளை எந்த நாட்டுக்கு போனாலும் கைது செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லி அதிலே உறுதியாக இருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு அருள் புரிய போதுமானவன். அவர்களுடைய இந்த செயல்பாடுகள் தான் சவுத் ஆப்பிரிக்காவை இன்றைக்கும் சர்வதேச மட்டத்திலே நெஞ்சை நிமிர்த்தி வைக்க வைத்திருக்கிறது. ஒரு நளினமான, நியாயமான, நேர்மையான மக்களாக இருக்கிறார்கள், நேர்மையாக சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மனிதநேயத்துக்காக நிற்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். எனவே நம்ம ஏற்கனவே இது சம்பந்தமாக பேசும்போது சொன்ன ஒரு செய்தி தான், யாராவது டூர் போக நினைச்சீங்கன்னு சொன்னால், சுற்றுலா போக நினைச்சீங்கன்னா ஒரு முறை சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் போயிட்டு வாங்க. எத்தனையோ நாட்டுக்கு போகிறோம், டாலரில் அவங்களுக்கு உதவி கிடைக்குது, நம்ம ஒரு பயணம் போய் ஒரு நாட்டை பார்க்கறதுனால இவங்களுக்கும் அது கிடைச்சிட்டு போயிடட்டுமே என்கிற விதமாக. ஏன்னா அவ்வளவு அந்த சமூகத்திற்காக இறங்கி நிற்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கலாம். எப்பயுமே கழுத்தில் அவர் அவருடைய கட்சி கொடியோட சேர்த்து பாலஸ்தீனுடைய கூஃபியாவையும் சேர்த்து தான் அவர் போட்டுக்கிறார். அவருடைய ஜனாதிபதியும் அப்படிப்பட்டவராகத்தான் இருக்கிறார். எனவே அந்த நாட்டினுடைய இந்த முன்மாதிரியும் மிக முக்கியமானது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இவைகள் தான் இருக்கிறது. எனவே தொடர்ந்தும் இந்த உண்மை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்காக ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் என்கிற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்கிற அதே நேரம் உங்களுக்கெல்லாம் தெரியும், மீண்டும் ஒரு புதிய சேனலையும் நம்ம ரிகவருக்காக உருவாக்கி இருக்கிறோம். இந்த சேனலுக்கு ஏதாவது நடந்தால் கூட அதில் நீங்கள் செய்திகளை பார்த்துக் கொள்ளலாம் என்பதோடு அதில் புதிய செய்திகளும் தனியாக போடப்படுகிறது. இதில் போடாத வீடியோக்கள் அதில் வருது, அதில் போடாத வீடியோக்கள் இதில் வருகிறது. எனவே ரஸ்மின் எம்ஐஎஸ்சி அப்டேட்ஸ் என்கிற அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அந்த சேனலுடைய லிங்க் கீழே இருக்கக்கூடிய டெலிகிராம் லிங்க்ல போனீங்கன்னா டெலிகிராம் சேனலையும் இருக்கிறது, அதே போன்று வாட்ஸ்அப் சேனல்லையும் இருக்கிறது. அதே நேரத்தில் என்னுடைய ரஸ்மின் எம்ஐஎஸ்சி என்கிற ஃபேஸ்புக் பக்கத்திலையும் அதனுடைய லிங்கை நம்ம போட்டிருக்கிறோம். அதில் சென்று கூட நீங்கள் என்ன செய்யலாம், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் யூடியூப்ல போய் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி அப்டேட்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டீர்கள் என்றால் அந்த செய்திகளும் உங்களுக்கு கிடைத்துவிடும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் நாளைய தினம், சில நேரம் இந்த Video நீங்கள் கேட்கும்போது வெள்ளிக்கிழமையாக விடும். வெள்ளிக்கிழமை நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி காட்டிய ஒரு முக்கியமான சுன்னாவாக இருக்கிறது. அதையும் செய்து நன்மைகளை தேடி மறுமையிலே வெற்றி பெறுவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.